என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ நீண்ட நாட்களாக எதிர்நோக்கிய கஷ்டங்கள் இப்போது முடிவடைந்து கொண்டிருக்கின்றன. உனது விழிகளில் காணப்படும் அந்த நீரிழை எனக்கு தெரியும். எத்தனை நேரம் உன் மனதில் வருத்தம் அடைந்திருக்கிறாய், எத்தனை முறை ஒருவரிடமும் பேச முடியாமல் ஓர் அமைதிக்குள் தவித்திருக்கிறாய் என்பதையும் நன்கு அறிகிறேன். உன் வாழ்வில் நடந்த கஷ்டங்கள் எனக்கு அறியாதவை அல்ல. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் சுமந்த அந்த உள்வலி, உன் இரவில் அடிக்கடி வரும் அழுகை, உன் இதயத்தில் தோன்றும் அதிர்ச்சி, அவை அனைத்தையும் நான் கணிக்கிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ பயப்படாதே. இப்போது உன் கஷ்டங்கள் முடிவடையும் ஒரு புதிய பரிசுத்த காலத்தை நான் உனக்காக தயார் செய்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் அந்த இருண்ட ஓரங்களில் நான் வெளிச்சமாக நுழைகிறேன். நீ கண்ணீரில் விதைத்த நாள்கள் வீணாகிவிடமாட்டாது. என் வார்த்தை சொல்கிறது, கண்ணீருடன் விதைத்தவர்கள் ஜெயத்தின் மகிழ்ச்சியுடன் அறுவடையிடுவார்கள். அந்த அறுவடை நேரம் நெருங்கியுள்ளது. நீ பார்த்த எல்லா அவமதிப்பும் துன்பமும் இழப்பும் இப்போது பரிசுத்த நோக்கத்தோடு மாற்றப்படும். உன் வாழ்க்கையின் அந்த மூடிய வாசல்களை நான் திறக்க ஆரம்பித்து விட்டேன். உன் எதிரிகளைத் தவிர்த்து நான் உனக்காக ஒரு மேசையை தயார் செய்கிறேன். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நீ ஏமாற்றப்பட்ட வார்த்தைகளைக் கேட்டு மனம் உடைந்திருக்கிறாய். அந்த வார்த்தைகள் உன் நம்பிக்கையை கலைத்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உன்னை எழுப்பும். ஏனெனில் என் வார்த்தைக்கு பலம் உண்டு. அது உயிராய் செயற்படுகிறது. நீ சோர்ந்திருக்கலாம். தயக்கம் உனக்கு வழக்கமானதாகி விட்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, உன் உள்ளத்தில் மறைந்த அந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிறேன். நான் உன் பயங்களை மாற்றுகிறேன். நீ எதிர்பாராத அளவுக்கு ஆசீர்வதிக்கிறேன். இன்று நீ என்னை பார்த்து கூறுகிறாய், ஓர் வழி இல்லை. ஆனால் என் பிள்ளை, நான் வழி, நியாயம், ஜீவன் என்பதை உனக்காக இருக்கிறேன். உன் கண்ணீரால் நான் மெழுகும் தூய மனதை உருவாக்குகிறேன். நீ அவமதிக்கப்பட்ட இடத்தில் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ தேடிக்கொண்ட அந்த அமைதியை என் கரங்களில் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையின் பக்கம் திருப்பமடையத் தொடங்குகிறது. உனக்கு எதிராக வந்த நோய்களும் நெருக்கடிகளும் நிதி தட்டுப்பாடுகளும் வேலை இழப்பும் உறவுகளில் ஏற்பட்ட பிளவுகளும், all of these are being healed in my time. நீ விரும்பியது போல் உனக்கு பதில் வராததால் நீ ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் என் நேரம் சிறந்த நேரம். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. உன் கஷ்டம் முடிவடைகிறது.
உன் வீட்டில் சிரிப்பு திரும்பி வருகிறது. உன் வாழ்க்கையில் அமைதி வழிநடத்தப்படுகிறது. உன் எதிர்பார்ப்பு வெட்கமாகாமல் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. நீ பாக்கியம் காண்பாய். நீ வெற்றியடைவாய். நீ உயர்வாய். இன்று நான் உனது வாழ்க்கையின் மேல் என் கை வைக்கிறேன். என்னை நோக்கி சற்றும் மாற்றமின்றி வலிக்கின்ற உன் இதயம் இப்போது நிம்மதியடையட்டும். என் ஆசீர்வாதம் உன்னை நனைக்கட்டும். என் அமைதி உன் வீட்டில் குடியிருக்கட்டும். நீ பாதிக்கப்பட்டதற்கான காரணம் புரியாத போதிலும், நீயும் நான் மட்டும் அறிந்த அந்த இரவுகளும் மன அழுத்தங்களும் all are being turned into testimonies. உன் வாழ்க்கை ஒரு ஜெபவிடையாக மாறும். உன் கண்கள் உற்சாகம் பெறும். உன் வாயால் நீ பாட்டு பாடுவாய். நான் சொல்கிறேன், உன் கஷ்டம் இப்போது முடிவடைகிறது. நான் செய்கிறேன். நம்பிக்கை வைத்து காத்திருக்க வேண்டும். நீ செய்வது ஒன்றே, என் மீது விசுவாசம் வைத்து அமைதியாக இருக்க. ஏனெனில் நான் தேவன். நான் செய்கிறேன். உனக்காக செய்கிறேன். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ கடந்து வரும் கஷ்டங்கள் காரணமில்லாமல் உண்டாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரிலும் நான் இருந்தேன். நீ உணரவில்லை என்பதால்தான் நான் இல்லை என்று நினைக்காதே. உன் ஆவிக்கு மிகவும் கடினமான தருணம் இது என்பதை எனக்குத் தெரியும். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த கஷ்ட காலம் முடிவடைவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ தினமும் கண்ணீர் விட்டு வழி கேட்கிறாய். ஓயாமல் எதற்காகவேனும் ஒரு மாற்றம் வராதா என்று அழுகிறாய். இன்று உனக்காக நான் பதில் சொல்கிறேன், மாற்றம் வரும். நீ எதிர்பார்க்காத வகையில் வரும். நீ காணாத வழிகளில், நீ எதிர்பாராத மகிமையில் என் கை உன்னை ஒட்டிக்கொண்டு வழி நடத்தும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு சோதனை, ஆனால் அது உன்னை ஒடிக்கொள்ள அல்ல, உன்னை வடிவமைக்கத்தான். நீ இன்று விழுந்து புலம்புகிறாய், ஆனால் நாளை அதே இடத்தில் சாட்சி சொல்லப் போகிறாய். என் மகிமை உன்னிடமிருந்து வெளிப்படும். உனது குடும்பம் சிதறிப் போயிருக்கலாம். பணம் இல்லாமை உன்னை பிணைத்து இருக்கலாம். உறவுகள் எல்லாம் விலகியிருக்கலாம். நிம்மதி இல்லாமை உன்னையே கேள்விக்குள்ளாக்கியிருக்கலாம். ஆனால் என் வார்த்தையைக் கேள், நான் உன்னை ஒருபோதும் விலக்கவில்லையா? விலக்கவும் மாட்டேன். இப்போது என்று நான் சொல்கிறேன், உன் கஷ்டம் முடிவடைய நேரம் நெருங்கியுள்ளது. நீ சிரித்திராத நாட்கள் போதும். நீ தூங்காத இரவுகள் போதும்.
நீ ஆசை விட்டு விட்டு போன கனவுகள் மீண்டும் மலரப் போகின்றன. நான் உன்னை கைவிடவில்லை. என் கண்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை பார்த்தன. உன் அலறலை கேட்டன. உன் மன அழுத்தத்தையும் பயத்தையும் சோர்வையும் அறிந்தேன். உனக்கே தெரியாமல் நானே என் கரங்களை நீட்டி என் கிருபையால் உன்னை பாதுகாத்தேன். நீ இன்னும் சிக்கல்களுக்குள் இருக்கிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் பக்கங்களை நான் எழுதிக் கொண்டு இருக்கிறேன். தோல்வியால் தொடங்கிய பக்கம் வெற்றியால் முடியும். நான் ஏற்கனவே உன் எதிரிகளின் திட்டங்களை தகர்த்துவிட்டேன். உன்னை அழிக்க விரும்பினோர்கள் தங்களே அழிந்து போகின்றனர். உனக்குத் துணை நிற்பதற்கு யாரும் இல்லையென நினைத்தாய். ஆனால் நான் உன் பக்கமுள்ள தேவன். நீ இப்போது அனுபவிக்கும் வேதனை உன்னை குருதியிலும் வலியிலும் வைப்பது அல்ல. உன்னை வெற்றிக்காக, ஒளிக்காக, மேன்மைக்காக தயார் செய்யும் உண்டியல் போல்தான். நீ ஆத்துமாவில் வெந்து காய்ந்த பிறகுதான் நீ என் மகிமையை காணப்போகிறாய். கஷ்டம் முடிகிறது. நிம்மதி ஆரம்பமாகிறது. வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் விலகத் துவங்கும். பணம் குறைவாக இருந்ததற்கான காலம் முடிவடைகிறது. உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் என் சமாதானத்தால் நிரம்பப் போகிறது. நீ நாட்கள் கணக்கில் பார்த்த தொல்லைகள் நாளை நினைவுகளாகவே மாறும். அந்த நினைவுகள் சாட்சிகளாக மாறும். என் மகனே, என் மகளே, உனது வாழ்க்கையை மாற்றும் அந்த ஒரு நாள் நெருங்கிவிட்டது. நீ பார்க்கும் கணங்களில் ஒளி உண்டாகும். வீணாகிப் போன நம்பிக்கை மீண்டும் பூத்துலைக்கப் போகிறது. நான் உன்னை புதிய வாழ்வுக்கு அழைக்கிறேன். கஷ்டத்தின் நடுவிலும் நானும் செய்கிறேன். நீயும் சந்திக்கிறாய். ஆனால் வெற்றி நிச்சயம் உனதே. சோர்வடையாதே. உன் குரலில் ஹல்லேலூயா என்று வெற்றிக் குரலோடு முழக்கம் எழும் நாள் நெருங்கிவிட்டது.